அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்யும் போது அந்த கோவிலிருந்து தரக்கூடிய புஷ்பத்தை தலையில் வைக்கலாமா? நம்ம வீட்டு பூஜரையில் இருக்கக்கூடிய சாமி படங்களுக்கு வைக்கலாமா? கோவிலிருந்து தரக்கூடிய விபூதி குங்குமத்தை வலது கையிலிருந்து இடது கையில் கொட்டி அதுக்கப்புறம் நெத்தியில் வைக்கணுமா? இல்லை கோவிலே கொட்டிட்டு வந்துடணுமா? கோவிலிருந்து தரக்கூடிய எலுமிச்சம் பழத்தை எவ்வளோ நாள் நம்ம வீட்டு பூஜரையில் வைக்கலாம்? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இதுபோல் கோவிலிருந்து தரக்கூடிய பிரசாதங்களை பற்றி எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்னு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஒரு சிலருக்கு மட்டும் கோவிலுக்கு போயிட்டு இறை வழிபாடு செய்கிறாங்க அப்படின்னா ஒரு விதமான ஆனந்தம், மகிழ்ச்சி ஏற்படும், மெய் சிலிர்க்கும், ஆனந்த கண்ணீர் வரும். என்ன காரணம் அப்படின்னா அவங்களுடைய எண்ணத்திலும் மனதிலும் பரிபூர்ணமாக அந்த இறைவன் குடிக்கொண்டிருப்பார். அது மட்டுமல்லாமல் நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் நிறைந்திருக்கும். அவங்களால மட்டும்தான் இறை சக்தியை உணர முடியும், இறைவனையே உணர முடியும். ஆனால் ஒரு சிலரால் இறை சக்தியும் உணர முடியாது, இறைவனையும் உணர முடியாது. காரணம், நல்ல எண்ணங்கள் இருக்காது, இறை உணர்வே இருக்காது. அவங்களுக்கெல்லாம் போயிட்டு இந்த கோவில் பிரசாதத்தை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அது பூவாக இருந்தாலும் சரி, விபூதி குங்குமமாக இருந்தாலும் சரி, இல்லை எலுமிச்சம்பழமாகவே இருந்தாலும் சரி, இவை அனைத்துமே அவங்க ஒரு பொருளாக தான் பார்ப்பாங்க. அதை அவங்க ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டாங்க. இறை சக்தியும் இறை உணர்வும் நல்ல எண்ணமும் அதிகம் இருக்கக்கூடிய நபர்களால் மட்டுமே இறைவனையும் இறைவனுடைய சக்தியும் உணர முடியும். அவங்க இந்த இறைவனுடைய பிரசாதத்தை வாங்கும்போது ரொம்ப பவ்யமாகவும் ரொம்ப பணிவாகவும் வாங்கணும். கோவிலிருந்து தரக்கூடிய பூ, இந்த பிரசாதத்தை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஆணாக இருந்தால் இந்த பூவை வந்து நீங்கள் நீங்கள் ஓட்டக்கூடிய வாகனத்தில் வைக்கலாம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் சாமி படத்துக்கு வைக்கக்கூடாது, பாதத்தில் வைக்கலாம். பெண்ணாக இருந்தால் தலையில் வைக்கலாம். ஆனால் இந்த பூ நீங்கள் தலையில் வைக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த பூ கீழே விழுந்து அதனுடைய மகத்துவம் போயிடக்கூடாது. பொதுவாகவே கோவில் கருவறையிலிருந்து நம்ம எந்த ஒரு பொருள் பிரசாதமாக வாங்கினாலும் அந்த கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வத்தினுடைய சக்தி முழுவதும் அந்த பொருளுக்கும் அப்படியே இருக்கும். இறை உணர்வும் இறை சக்தியும் அதிகம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த பொருளிலிருந்து வரக்கூடிய இறை உணர்வை, இறை சக்தியை நன்கு உணர முடியும். அவங்க இந்த பொருளை துச்சமாக நினைக்க மாட்டாங்க. இந்த பூவை நீங்கள் பூஜரையில் வைக்கிறீங்க அப்படின்னா பாதத்தில் வைக்கணும், சாமி படத்துக்கு மேலே வைக்கக்கூடாது. ஆண்களாக இருந்தால் வண்டியில் வைக்கலாம், பெண்களாக இருந்தால் தலையில் வைக்கலாம். ஆனால் கீழே விழாமல் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். இந்த பூ காஞ்ச உடனே எடுத்துடணும். இது மட்டுமல்லாமல் உங்கள் வீட்டு பூஜரையில் இருக்கக்கூடிய சாமி படங்களுக்கு பூ வைக்கக்கூடிய பழக்கம் இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் அந்த பூ வாடின உடனே நீங்கள் எடுத்துடுங்க. அதை காஞ்சி அழுகிற வரைக்கும் விடாதீங்க. அது ஒரு விதமான எதிர்மறையான விஷயமாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து சில கோவில்களை இறை வழிபாடு செய்யும் போது எலுமிச்சம்பழத்தை நம்மளுக்கு பிரசாதமாக வழங்குவாங்க. எலுமிச்சம்பழம் என்பது தேவக்கனி அப்படின்னு சிறப்பு பேரும் உண்டு. மேலும் எலுமிச்சம்பழம் என்பது நம்ம எந்த ஒரு இடத்துலேருந்து வாங்குறோமோ அந்த இடத்தினுடைய சக்தியை சேர்த்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வல்லமை உண்டு. கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வத்திடமிருந்து அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த தெய்வ சக்தி, இறை சக்தி அந்த எலுமிச்சம்பழத்துக்கு அப்படியே இருக்கும். அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கி நீங்கள் கோவிலில் கீழே வைக்கக்கூடாது. மேலும் வேறு எந்த இடத்திலும் கீழே வைக்கக்கூடாது. நேராக உங்கள் வீட்டு பூஜரையில் வந்து தான் நீங்கள் அதை வைக்கணும். அந்த எலுமிச்சம்பழத்தை உங்கள் பூஜரையில் எவ்வளோ நாள் வச்சுருக்கணும் அப்படின்னா மேக்சிமம் அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் பிழிந்து ஜூஸ் போட்டு குடிச்சிடலாம். அப்படி இல்லையா அது அழுகிற வரைக்கும் கருகிற வரைக்கும் வைக்கக்கூடாது. மேக்சிமம் கோவிலிருந்து தரக்கூடிய எந்த ஒரு எலுமிச்சம்பழமும் கருகாது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் எலுமிச்சம்பழம் நீங்கள் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா பூஜையில் வைத்து இறை வழிபாடு செய்த பிறகு அதை ஜூஸ் போட்டு குடிக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த எலுமிச்சம்பழத்தை திஷ்டிக்காக ஒரு சிலர் வாங்குவாங்க. அது வண்டியில் நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் நிலைவாசலில் அந்த எலுமிச்சம்பழத்தை மஞ்சள் குங்குமம் வைத்து நீங்கள் கட்டி விடலாம். இதனால் பல்வேறு விதமான நன்மைகளும் ஏற்படுது. வீட்டுக்கு வரக்கூடிய பல்வேறு விதமான தீய சக்தியும் தடுக்கப்படும் என்பது மக்களுடைய நம்பிக்கை. மேலும் கோவிலில் தரக்கூடிய விபூதி குங்குமம் பிரசாதத்தை வலது கையில் தான் நம்ம ஃபஸ்ட்டு வாங்குவோம். அப்படியே அதே வலது கையில் மோதிர விரலால் தொட்டு நம்ம நெத்தியில் பொட்டா வச்சுக்கணும். உடனே ஒரு சில இடது கையில் மாற்றி அதுக்கப்புறம் மோதிர விரல் எடுத்து பொட்டா வைப்பாங்க. அது முறையான ஒரு பழக்கம் அல்ல. வலது கையிலே வாங்கி அதில் இருக்கக்கூடிய மோதிர விரல்லே நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு அற்புத பலனும் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அந்த குங்குமத்தையும் அந்த விபூதியையும் அதே கோவிலை கொட்டிட்டு வரது வந்து ரொம்ப தவறான ஒரு செயல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது விபூதி குங்குமத்தை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் அதுக்குன்னு தனியாக ஒரு டப்பாவை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். விபூதிக்கு ஒரு டப்பா, குங்குமத்துக்கு ஒரு டப்பா. ஒவ்வொரு முறையும் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது விபூதி குங்குமத்தை தனித்தனி டப்பாவில் நீங்கள் சேகரித்து வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு சுபகாரியத்துக்கு போகும்போது அந்த குங்குமத்தை உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வத்தை நினைத்து வச்சுட்டு போனீங்க அப்படின்னா காரிய சித்தி வெற்றி ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் இருக்கும்போது கவலை, பயம், அச்சம், ஏதாவது உடம்புக்கு சுகம் இல்லை அப்படின்னா கூட அந்த குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பயம், கவலை நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்துச்சு அப்படின்னா நைட்டில் திடீர்னு ஏஞ்சி அழுவும், பயப்படும். அவங்களுக்கெல்லாம் நீங்கள் கடவுளை நினச்சி வச்சிங்க அப்படின்னா அந்த பயம், அந்த கவலை நீங்கும் அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு பல்வேறு விதமான நன்மைகள் கோவிலிருந்து தரக்கூடிய இந்த விபூதி குங்குமம் பிரசாதத்தால் ஏற்படுது. அதை நீங்கள் அலட்சியமாக அதே கோவில் வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அதில் என்ன மகத்துவம் இருக்குது? நீங்கள் இதுக்கப்புறம் கோவிலில் விபூதி குங்குமம் வாங்குனீங்க அப்படின்னா அலட்சியப்படுத்தாமல் ஒரு பேப்பரில் போட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து தனியாக சேகரித்து நீங்கள் செய்யக்கூடிய பல்வேறு விதமான நல்ல விஷயங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக அந்த விபூதி குங்குமத்தை வச்சுட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். மேலும் நம்ம வீட்டில் நெய்வேத்தியம் படைத்து இறை வழிபாடு செய்வோம். அந்த நெய்வேத்தியம் முடிஞ்ச வரைக்கும் அந்த ஒரு நாளுக்குள்ளே நீங்கள் மறுபடியும் எடுத்து சாப்பிட்டுடணும். இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய பறவைகளுக்கோ கால்நடைகளுக்கோ தானமாக நீங்கள் அந்த உணவை கொடுக்கணும். அந்த நெய்வேத்தியத்தை அப்படியே பூஜையில் வைத்து அது பூஞ்சை பூக்கிற அளவுக்கு நீங்கள் விடக்கூடாது. அது வந்து ரொம்ப அலட்சியப்படுத்தக்கூடிய ஒரு செயலாக கருதப்படுது. அதனால் எதிர்மறையான விஷயங்கள் உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கோவிலில் தரக்கூடிய உணவு பிரசாதங்களையும் நீங்கள் வீணாக்காமல் அதை அலட்சியப்படுத்தாமல் கோவிலே அமர்ந்து சாப்பிட்டாலும் சரி, இல்லை பவ்யமாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுத்தாலும் சரி, அதை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் சாப்பிட்ணும். பொதுவாகவே ஒரு உணவை உருவாக்குவதற்கும் அதை செய்வதற்கும் பல்வேறு விதமான கட்டங்களையும் சிரமங்களையும் தாண்டி தான் அதை படைக்கிறாங்க. அது இறைவனிடம் சென்று நமக்கு பிரசாதமாக வரும்போது இன்னும் இரட்டிப்பு மடங்கு அது சிறப்பு வாய்ந்தது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த உணவை எப்பொழுதுமே வீணாக்கக்கூடாது. பொதுவாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய உணவை எப்பொழுதுமே வீணாக்காமல் சாப்பிட வேண்டும். இந்த உலகில் உணவில்லாமல் ஏகப்பட்ட பேர் பசியும் பட்டினியுமாக இருக்கிறாங்க. நமக்கு கிடைக்கக்கூடிய உணவை நன்றியுடன் ஏற்றுக்கொண்டு நாம் அதை வீணாக்காமல் சாப்பிட வேண்டும். மேலும் கோவிலில் நம்ம தேங்காய் உடைப்போம். அந்த தேங்காய் உடைக்கும் போது பல்வேறு விதமான காரணங்களுக்காக தேங்காய் உடைப்பாங்க. ஒரு சிலர் காரியம் நல்லபடியாக நிறைவேறணும் அப்படின்னு தேங்காய் உடைப்பாங்க. மேலும் காரியம் நல்லபடியாக நிறைவேறிடுச்சு அப்படின்றதுக்காக நன்றி தெரிவிப்பதற்காகவும் தேங்காய் உடைப்பாங்க. ஒரு சிலர் காரியத்தடை நீங்கணும் என்பதற்காக சூர தேங்காய் உடைப்பாங்க. இது போல் பல்வேறு விதமான காரணங்களுக்காக தேங்காய் உடைப்பாங்க. இந்த சூர தேங்காய்னு ஒன்று உடைக்கிறோம் இல்லையா, அதுலேருந்து வரக்கூடிய தேங்காவை தப்பி தவறி கூட எடுத்துகிட்டு வரக்கூடாது. எடுத்துகிட்டு வந்து வீட்லேயும் சாப்பிடவும் கூடாது. இந்த தேங்காவை அப்படியே விட்டுட்டு வந்துடணும். அதை தவிர்த்து நன்றி தெரிவிப்பதற்காக ஒரு நல்ல விஷயம் ஆரம்பிக்க போகிறீங்க, அதுக்காக உடைக்கக்கூடிய தேங்காவை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாம். இதிலே ரெண்டு பாகமாக போவோம். கண் இருக்கக்கூடிய பகுதியை நீங்கள் எடுத்துக்கலாம், மீதி கண் இல்லாத பகுதியை நீங்கள் தானமாகவோ இல்லை கோவிலுக்கோ கொடுத்துட்டு வரலாம். தப்பி தவறி கூட தேங்காய் உடைக்கும் போது கண் இருக்கக்கூடிய பகுதியை தானமாக கொடுக்காதீங்க. அது தெய்வீக சக்தி பெற்றதாகும். அதனால் உங்களுடைய அதிர்ஷ்டம் போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் கண் இருக்கக்கூடிய பகுதியை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாம், கண் இல்லாத பகுதியை நீங்கள் தானமாகவும் கொடுக்கலாம். தேங்காய் உடைச்ச பிறகு அதில் குங்குமம் வைப்பது இன்னும் ஒரு மங்களகரமாக தெய்வீகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா கோவிலிருந்து தரக்கூடிய பிரசாதத்தை என்ன பண்ணுவீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.